தனுசு ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார் தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக காலகட்டம் சுயமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த சொத்துக்கள்னால உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் நீங்க எந்த இடத்துல சொத்துக்கள் வாங்குறீங்களோ அந்த இடத்தினுடைய மதிப்பு அப்படின்றது அதிகப்படியாக உயர்ந்து அதனால இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடை செவ்வாய் பயிற்சி இந்த தனுசுராசி அன்பர்களுக்கு இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல நல்ல ஒரு பூர்வீக சொத்துக்கள்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த தனுசுராசி அன்பர்களுக்கு இருக்க போதும் தனுசு ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார் தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுவாதம் செயல்படுவாங்க இவர்களுக்கு இந்த ஒரு பிரச்சனைகள் வழக்குகள் இதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப பயந்து இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க ஆனா இவர்களினுடைய இலக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்த இலக்காக தான் இருக்கும் நேர்மையான வழியில நம்ம எல்லாத்தையுமே அடையணும் அப்படின்ற மாதிரியான சில எண்ணங்கள் இருக்கும் இப்போ இந்த செவ்வாய் அப்படின்றது பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அயன சைன சொல்லக்கூடிய இரண்டு இடங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்துல வராரு இதனால உங்களுக்கு முயற்சிகள் அதிகப்படியாக இருக்கும் ஏற்கனவே ராகு பகவான் அங்க இருக்கிறாரு சில இடத்துல சில உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இப்போ அந்த ஆஹ் சகோதர உண்டான காரக கிரகமே அந்த மூன்றாம் இடத்துல வர்றதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு லைஃப் முழுவதுமே பிரச்சனைகள் தான் அதை ரொம்ப ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ண கூடியவர்கள் யார்கிட்டையும் கோபப்படாம யார்கிட்டையும் கடிந்து பேசாம யாரையும் ஏமாற்றாமல் ஏமாற்றுபவர்களுக்கே நன்மைகள் செய்து இப்படி எல்லாம் வாழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் நம்ம தனுசு ராசி என்பர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சி மிக பெரிய அளவுக்கு நல்ல ஒரு திருப்பங்களையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் சுயமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த சொத்துக்கள்னால உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் நீங்க எந்த இடத்துல சொத்துக்கள் வாங்குறீங்களோ அந்த இடத்தினுடைய மதிப்பு அப்படின்றது அதிகப்படியாக உயர்ந்துகிட்டே போகும் நீங்க வாங்கின நேரம் நல்ல ஒரு நேரமாக தான் இருக்கும் அதுக்கப்புறம் வாங்குறவங்களுடைய அந்த லேண்டோடைய காஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே எக்கச்சக்கமா உயர்ந்துகிட்டே போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கு அதனால உங்களுடைய வருமானம் ஒரு சேஃபர் சைட்ல பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்க போகுது இந்த செவ்வாய் பகவான் அவருடைய நான்காம் பார்வையாக இந்த ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார் ஆறாம் இடம் சத்ருஸ்தானம் இதனால எதிரிகளினுடைய பாதிப்புகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுஷ் ராசி என்பர்களுக்கு இருக்கும் கடந்த இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் செல் மாதிரி இவர்களை சுத்தி எதிரிகள் தான் இவர்களுக்கே தெரியாது இவங்க கூட பழகுனவங்க எல்லாருமே நமக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்றது இவர்களுக்கே இப்பதான் தெரிஞ்சிருக்கும் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடிதான் ஆகா நம்ம அவங்களை நம்பி நிறைய சொல்லிட்டோமே ஆனா அவங்க தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பே கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியாக இவர்களை சுற்றி இருக்கிறவங்களே இவர்களுக்கு எதிரிகளாக செயல்பட்டு இருப்பாங்க இப்போ அந்த எதிரிகளின் பாதிப்பு மிக பெரிய அளவுல குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இப்போ உங்களுடைய மாற்றத்தை பார்த்து அந்த எதிரிகளே அளவிற்கு உங்களுடைய வலிமை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதனால இந்த காலகட்டம் பெரிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும் வேலை வாய்ப்புகள்ல நல்ல ஒரு உயர் பதவிகள் இந்த உயர் பதவிகள் அப்படின்னு சொல்லும்போது நீங்க நினைக்காத உயர் பதவிகள் நீங்க இந்த மாதிரியான போஸ்டிங்கெல்லாம் நீங்க ஆசைப்பட்டிருக்கவே மாட்டீங்க எப்போதுமே ஒரு நேர்மையான ஒரு இடத்துக்கு நம்ம நேர்மையாக தான் வரணும்னு ஆசைப்படுவீங்க ஆனா உங்களுடைய ஹார்ட் ஒர்க் உங்களுடைய விடாமுயற்சி இது எல்லாமே உங்களை இந்த காலகட்டத்துல ஒரு மிக உயர்ந்த பதவியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கடன் தொந்தரவுகள் அப்படின்றது அப்பப்ப வந்து எட்டி பார்க்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது இருக்கும் இந்த கடன் தொந்தரவுகள் பாத்தீங்கன்னா மேக்சிமம் கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக உங்களுக்கு வேலையில பெரிய அளவுக்கு வா மாற்றங்கள் இல்லை இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸை சரி பண்ணுவதற்கு சரியா இருக்கும் இதுல இந்த மாதிரியான சில கடன் தொந்தரவுகள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் கமிட்மெண்ட் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும் இதெல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய பிரச்சனைகளை அப்படியே ஒன் பை ஒன்னா குறைச்சிக்கிட்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார் ஒன்பதாம் இடம் அப்படின்றது பாக்யஸ்தானம் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் இந்த இரண்டு இடத்தையும் பார்க்கிறதுனால அப்பாவளி சொத்துக்கள்னால நல்ல ஒரு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பூர்வீக சொத்துக்கள்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போது சுய தொழில் அப்படின்றது இந்த காலகட்டம் பெண்கள் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய செகண்ட் சோர்ஸ் ஆஃப் நீங்க ரெடி பண்றதுக்கு உண்டான ஒரு தருணம் வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு போய் நீங்க வேலை பார்த்தாலும் கூட உங்களுடைய சொந்த இடத்துல சில தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த தனுசு ராசி அபரிமிதமான ஒரு வருமானத்தை அபரிமிதமான ஒரு லாபத்தை ஒரு லைஃபையோ புரட்டி போடக்கூடிய அளவிற்கு நிறைய சேஞ்சஸ் ஏன்னா தனுசுராசி அன்பர்கள் உங்களுடைய ஏழரை சனியிலிருந்து பாதிப்புல இருந்தே இப்பதான் தான் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீவ் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க முழுமையா ரிலீவ் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது ஏன்னா ஏழரை வருஷம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு யுகம் மாதிரி கழிஞ்சிருக்கும் உங்களுடைய குடும்பத்துல தேவையில்லாத பாதிப்புகள் பிரிவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடுத்து கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற சொத்து எல்லாத்தையும் அழிச்சாச்சு இந்த மாதிரி அழிக்கிறதுக்கு எதுவும் இல்லை இப்படி எல்லாம் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக பிரச்சனைகளை அனுபவித்து தனுஷராசி என்பவர் இப்ப நான் ஒவ்வொரு இடத்துலயா கால் தடம் பதிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அதுல அடுத்த ஒரு ஸ்டெப் தான் இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு ஒரு வலிமை மிகுந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி அமைய போகுது இந்த காலகட்டம் திருமண வரன்கள் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும் இதனால் வரைக்கும் ரிஜெக்ட் ஆன திருமண வாய்ப்புகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வரன்கள் எல்லாமே தட்டி போயிருக்கும் வரன்கள் பாக்குறவங்களும் ஏதாவது ஒரு சொல்லி உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அது எல்லாமே இல்லாம இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு திருமண வரன்கள் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது ஒரு அந்தஸ்து சொசைட்டில ஒரு ஸ்டேட்டஸ்ன்றது இந்த ராசி என்பர்கள் தரக்கூடிய ஒரு தருணமாக செவ்வாய் பயிற்சி இந்த ராசி என்பர்களுக்கு முழுமையான ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி உங்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்துதான் இந்த பலன்கள் மாறுபடும் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தசா புத்தியே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு மதிப்பு அங்கீகாரம் நல்ல ஒரு உயர் பதவிகள் நல்ல ஒரு வருமானங்கள் இதெல்லாமே கிடைக்கும் இப்ப கெடுதலான இந்த இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் ஒரு ஒரு மடங்கு அதிகரிக்கும் ஏதாவது ஒரு வழக்குகள்ல இருக்கிறீங்க கடன் தொந்தரவுகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொந்தரவுகள் ஒரு ஒரு மடங்காக அதிகரிக்கும் இதனால ஒரு சின்ன ஒரு மனக்கவலைகள் ஒரு ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும் புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாக்குறது நல்லது அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பி அதற்குண்டான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்